Hello, Jayameena channel. Badrinath Temple is a Hindu temple dedicated to Lord Vishnu, located in the Chamoli district of Uttarakhand, India. It is a significant pilgrimage site, part of the Chardham Yatra, and is situated in the Garhwal Himalayas on the banks of the Alaknanda River. The temple is open for 6 months of the year, typically from late April to early November, due to its high altitude. Badrinath கோயில் இந்தியாவின் உத்தரகண்ட் மாநிலத்தில் சாமோலி மாவட்டத்தில் அமைந்துள்ள விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது சார்தாம் யாத்திரையின் ஒரு பகுதியாகும். மேலும் அலக்நந்தா நதிக்கரையில் கர்வால் இமயமலையில் அமைந்துள்ள ஒரு குறிப்பிடத்தக்க யாத்திரை தலமாகும். இந்த கோயில் ஆண்டின் 6 மாதங்களுக்கு திறந்திருக்கும். பொதுவாக ஏப்ரல் பிற்பகுதியில் இருந்து நவம்பர் தொடக்கம் வரை திறந்திருக்கும். பத்ரிநாத் நகரம் 3133 மீட்டர், அதாவது 10,279 அடி உயரத்தில் உள்ளது. குளிர்காலத்தில் தெய்வம் வேறு இடங்களில் வழிபடும் போது மூடப்பட்டிருக்கும். இந்த கோயில் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பத்ரிநாத் என்று வணங்கப்படுகிறது. இது வைணவர்களுக்கு ஒரு புனித ஆலயம் மற்றும் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். சார்தாம் யாத்திரையின் ஒரு பகுதியாக இந்து மதத்தில் மிகவும் மதிக்கப்படும் 4 புனித யாத்திரை தலங்களில் இதுவும் ஒன்றாகும். கோயில் அமைப்பு. கர்ப்பகிரகம். கருவறையில் பத்ரிநாராயணர், குபேர், நாரதர்ஷி, உதவ, நர மற்றும் நாராயணர் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. தரிசன மண்டபம் சடங்குகள் நடத்தப்படும் பகுதி. சபா மண்டபம் யாத்திரிகள் கூடும் பகுதி. போது அங்குள்ள யாசகர்களுக்கு ஊசி நூல் அளிப்பது, தானமாக அளிப்பது சிறந்தது. வியாசர் குகை என்பது உத்தரகாண்டில் உள்ள பத்ரிநாத் அருகே மானா கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு புனிதமான இடம். இங்கு தான் வியாச முனிவர் மகாபாரதம் மற்றும் புராணங்களை எழுதியதாக நம்பப்படுகிறது. இது சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. பிரயாக்ராஜில் உள்ள ஸ்ரீ படே ஹனுமான் மந்திர் அல்லது லெதே ஹனுமான் ஜி மந்திர் திரிவேணி சங்கமத்தின் அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் முக்கிய அம்சம் என்னவென்றால் ஹனுமான் கடவுளின் சிலை படுத்த நிலையிலும் சாய்ந்த நிலையிலும் உள்ளது. மழை காலத்தில் இது ஓரளவு நீரால் மூழ்கிவிடும். இந்த தனித்துவமான சிலை 20 அடி நீளம் கொண்டது. சண்டிதேவி கோயில் பக்தர்களால் சித்த பீடமாக மிகவும் போற்றப்படுகிறது. இது விருப்பங்கள் நிறைவேற்றும் வழிபாட்டு தலமாகும்.
ஹரித்வார் சண்டி கோவில் என்பது உத்தரகண்ட் மாநிலத்தின் ஹரித்வாரில் உள்ள நீல் பர்வத்தின் மீது அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து மத ஆலயம் ஆகும். இந்த கோயில் துர்கா தேவியின் அவதாரமான சண்டி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
நன்றி, வணக்கம்.